நமது அகரம் இலக்கிய மன்றம் 1975 முதல் 2025 ஆண்டு வரை இதுவரை 50 ஆண்டுகள் நிறைவாகியுள்ளது. 51ஆம் ஆண்டு அடியெடுத்து வைக்கின்றோம். அந்த பொன்விழா ஆண்டை முன்னிட்டு 3 நாட்கள் நிகழ்ச்சிகள் நடக்க இருக்கின்றன. ஆகஸ்ட் 8, ஆகஸ்ட் 9, ஆகஸ்ட் 10 ஆகிய 3 நாட்கள் காலை ஒரு நிகழ்ச்சியாகவும் மாலை ஒரு நிகழ்ச்சியாகவும் ஆக மொத்தம் 6 நிகழ்ச்சிகள் அன்னதானப்பட்டி அகரமஹால் கல்யாண மண்டபத்திற்குள் நடைபெறுவதால் அனைத்து மக்களும் வந்து ரசித்து கேட்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். 8ஆம் தேதி காலை மங்கள இசையுடன் அரசு இசைப்பள்ளியின் நாதஸ்வரம், மிருதங்கம், வயலின், தபேலா ஆகியவற்றோடு மங்கள இசை ஆரம்பம். ஆகஸ்ட் 8ஆம் தேதி காலை 9 மணி முதல் 1 மணி வரை. அதே போன்று ஆகஸ்ட் 8ஆம் தேதி மாலை நிகழ்ச்சி நமது திருப்புகழ் IAS இந்திய அரசு பேரிடர் மேலாண்மை ஆலோசகராக இருந்து பணி நிறைவு பெற்று இப்பொழுது சென்னையில் வசித்து வருகிறார். இறையன்பு ஐயானுடைய அன்னார் திருப்புகழ் ஐயா அவருடைய 2 மணி நேர உரையாற்றுதல் நட்பு என்ற தலைப்பில் அவர் உரையாற்ற இருக்கிறார். 9/8/2025 அன்று காலை நமது மகளிர்கள் சுழலும் சொல்லரங்கம் என்ற தலைப்பில் 6 பேர் மகளிர்கள் ஒவ்வொரு தலைப்புகளையும் பேசுகிறார்கள். அதற்கு தலைவியாக திருமதி தேவி லட்சுமி குணசேகரன் அவர்கள் அவருடைய தலைமையில் நடைபெறவிருக்கின்றன. 9ஆம் தேதி மாலை நமது ஐயா இறையன்பு IAS அவர்களுடைய 2 மணி நேர உரையாற்றுதல் இருக்கின்றது. இலக்கியத்தில் இன்பச்சாரல் என்ற தலைப்பில் அவர் உரையாற்ற இருக்கின்றார். அதற்கு அடுத்த நாள் 10ஆம் தேதி காலை கௌரவித்தல் விழா. அகரம் இலக்கிய மன்றம் 1975 நமது உறுப்பினர்கள் வீனஸ் செல்வராஜ் மற்றும் அடுப்புக்கறிக்கடை சுந்தரராஜன் அவருக்கு 2 பேர் தான் நிறுவனராக இருந்தார்கள். அந்த நிறுவனர் அவர்களுடைய தொண்டு ஆற்றுதலுக்காக தலைவராக ஐயாக்கண்ணு வாஜியார் தலைவராக பொறுப்பேற்றார் 1975. அந்த ஐயாக்கண்ணு வாஜியார் அவர்களுடைய மகன்களுக்கு நாங்கள் கௌரவிக்க பெருமைப்படுகிறோம். அடுத்தது அந்த 1975 முதல் சொற்பொழிவாளர் ராசிபுரம் புலவர் மாரிமுத்து ஐயா அவர்கள் முதல் சொற்பொழிவாளர் 1975 இருந்தார். ஆகையால் அவருடைய குடும்பத்தாருக்கு நாங்கள் கௌரவிப்பதற்கு நாங்கள் பெருமைப்படுகிறோம். நமக்கு பெரும் உதவியாக இருந்த பக்தவச்சலம் ஐயா, ரேணுகா டால்மில் பக்தவச்சலம் ஐயா அவர்களுடைய குடும்பத்தாருக்கும் நாங்கள் கௌரவிக்கிறதுக்கு பெருமைப்படுகிறோம். மற்றும் மருத்துவர்கள் doctor Muthukrishnan, doctor V Ramalingam, doctor TNK Premalatha, doctor S Suresh Khanna, doctor K Anandhi, doctor RM Rajagopal, doctor RV Thiruvarul, doctor R Sridhar ஆகிய மருத்துவர்களுக்கு கௌரவிப்பதற்கு நாங்கள் பெருமைப்படுகிறோம். மற்றும் சமூக ஆர்வலர்கள் தாரை குமாரவேல் ஐயா, அரிமா நேசக்கரங்கள் தலைவர் செல்லதுரை ஐயா, அன்னை லைஃப் ட்ரஸ்ட் பி வாசுதேவன் அவர்களுக்கும், மிட்டாய் ஆர் ஸ்ரீனிவாசன் அவர்களுக்கும், திரு ஜே காமராஜ் ஒளி அறக்கட்டளை அவர்களுக்கும் கௌரவிப்பதற்கு நாங்கள் பெருமைப்படுகிறோம். மற்றும் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள், அதில் மாநகராட்சி நடுநிலைப்பள்ளி நம் அன்னதானப்பட்டி அவர்கள் பள்ளிகளுக்கும், agaram vellan chettiyar மகாசன அரசு நடுநிலைப்பள்ளி ராசிபுரம் அவர்களுக்கும், ஜெயராணி மகளிர்கள் பள்ளி, புனித மேரி மகளிர் பள்ளி Arisipalayam, doctor T.O. Singaravel Vidya Vikas college அவர்களுக்கும், நாலேஜ் காலேஜ் டாக்டர் விசாகவேல் அவர்களுக்கும் கௌரவிப்பதற்கு நாங்கள் பெருமைப்படுகிறோம். மற்றும் அன்று மாலை வில்லுப்பாட்டு சுப்பு ஆறுமுகம் அவர்களின் மகள் பாரதி திருமகன் அவர்களுடைய வில்லுப்பாட்டு மாலை 6 மணிக்கு ஆரம்பமாகிறது. இரண்டு 2.5 மணி நேரம் ப்ரோக்ராம் வில்லுப்பாட்டு. அந்த வில்லுப்பாட்டு வில்லிசையில் முத்தமிழ் என்ற தலைப்பில் வில்லுப்பாட்டு பாட இருக்கிறார். எங்களுடைய யூடியூப் சேனலும் இருக்கு, அகரம் இலக்கியம் என்ற யூடியூப் சேனல் லைவ் டெலிகாஸ்டும் நடக்கவிருக்கின்றன. அனைவரும் எங்களது அகரம் இலக்கிய மன்றத்திற்கு வந்து சிறப்பித்து தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.